பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வர வாய்ப்பு உள்ளது. அதாவது குறைந்தபட்ச இருப்பு தொகை பிடித்ததினாலோ அல்லது வேறு சில காரணங்களாலோ அக்கௌண்ட்டில் சேமிப்பு கணக்கில் தொகையை பிடித்து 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 மைனஸில் செல்லக்கூடிய ஒரு நிலைமை உள்ளது. அவ்வாறு உள்ள அக்கௌண்ட்டுகளுக்கு நாம் என்ன செய்வது என்ற ஒரு கேள்வி எழக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. அவர்கள் உடனடியாக தங்களது வங்கி கிளைக்கு சென்று மைனஸில் உள்ள அக்கௌண்ட்டை, அது எந்த தொகை மைனஸில் உள்ளதோ அதை செலுத்திவிட்டு அக்கௌண்ட்டை ஒரு ப்ளஸ்ஸிற்கு கொண்டு வந்து வைத்துவிட்டால் போதும். அது எந்த தொகையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பத்து ரூபாய், நூறு ரூபாய், எந்த தொகையாக இருந்தாலும். காரணம், இனிமேல் குறைந்தபட்ச இருப்பு தொகை காரணமாக பிடித்தமில்லை என்று சொல்லியுள்ளார்கள். ஆகவே மைனஸில் உள்ள அக்கௌண்ட்டை மட்டும் ப்ளஸுக்கு கொண்டு வந்து வைத்துவிட்டால் அவருடைய அக்கௌண்ட்டை சிறப்பாக நடத்தி மேன்மேலும் அவருடைய சேமிப்பு கணக்கை தொடங்க முடியும். இந்த குறைந்தபட்ச இருப்பு தொகை என்பது முதன் முதலாக இந்தியாவில் கனரா வங்கியில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அது அதாவது சேமிப்பு கணக்கிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.